வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான சமையல். என்ன என்ன செய்ய போகிறோம் இன்றைக்கு?
ம் இப்போ வந்து பொதுவாகவே நெல்லிக்காய் சீசன். அப்போ நாங்கள் வந்து நெல்லிக்காயில் ஜாம் தான் செய்ய போகிறோம்.
ம்
நெல்லிக்காயில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று புளிப்பு நெல்லி இருக்குது, இன்னொன்று கைப்பு நெல்லி இருக்குது. ரெண்டு நெல்லியுமே நல்ல சத்தானது தான், நிறைய மருத்துவ குணம் கொண்டது தான்.
ஓ
அப்போ நாங்கள் புளிப்பு நெல்லியை வச்சு கொண்டு தான் இந்த ஜாம் செய்ய போகிறோம். நல்ல ஒரு சுவையான ஜாம். அதை விட கடையில் வாங்கி கொடுக்காம இப்போ எங்களோட வீட்டையே அதுக்கு நீண்ட காலத்துக்கு இருக்கும் அந்த ஜாம்.
ம்
அப்போ நாங்கள் இப்போவே செய்து வச்சு விட்டால் கொஞ்சம் நாளைக்கு இருக்கும், கடையில் வாங்கி கொடுக்காமலுக்கே என்ன. அப்போ நாங்கள் அதை வீட்டையே செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோம்னு தான் பார்க்கணும். அதை விட இலகுவான முறையில் தான் அதை செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு.
அதுதான்.
ம்
அதை விட பார்த்தீங்கன்னா அந்த புளிப்பு நெல்லி வந்து இப்போ அழிஞ்சு கொண்டு வருது. முந்தி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு மூணு நெல்லி மரம் நிற்கும்.
இருக்கும் இருக்கும் இருக்குமோ
இப்போ வந்து அந்த நெல்லிக்காய் வந்து அழிஞ்சு கொண்டு போய் கொண்டிருக்குது.
அழிஞ்சு கொண்டு போய் கொண்டு
அந்த என்ன சொல்கிறது, இல்லாமல் போய் கொண்டிருக்கு. என்ன இப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
அதானே தான். இந்த இடத்த தான் இன்றைக்கு நாங்கள் ஜாம் செய்ய போகிறோம். நாங்கள் நெல்லிக்காய் ஜாம் செய்கிறதுக்கு ஒரு கிலோ அளவில் நெல்லிக்காய் எடுத்துருக்கிறோம். நெல்லிக்காயை முதல் நாங்கள் கழுவி எடுக்க போகிறோம். நாங்கள் வந்து நெல்லிக்காயை நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். நல்ல முத்தல் நெல்லிக்காய் பாருங்க,
நெல்லிக்காய் இல்லை நெல்லிக்கனி.
கனியோ. அது இந்த சில இடங்கள் வந்து இந்த புடுங்கைக்கு வந்து விழுந்தபடியாக தான் அப்படி இது பழுது இல்லை, அப்படி வந்து ஒரு அடிபட்ட காயங்கள் இருக்குது.
ம் ம் நல்லா பழுத்துட்டு.
ம் ஆனால் பழுத்தா இனிக்கும் ஓரளவுக்கு. இது
ம்
புளிப்பு நெல்லி தான் இது. ஆனால் ப நல்ல கொஞ்சம் பழுத்து நல்ல முத்தி பழுத்து தாண்டா இனிப்புத்தன்மையாக இருக்கும் கொஞ்சம். இது வந்து நாங்கள் பெரிய நெல்லி கைப்பு நெல்லியிலையும் செய்து கொள்ளலாம். ஆனால் புளிப்பு நெல்லியில் செய்கிறது தான் நல்ல சுவையாக இருக்கும் ஜாம்.
ம்
நாங்கள் ரெண்டு தண்ணியில் நல்ல வடிவாக நெல்லிக்காயை கழுவி எடுப்போம். நாங்கள் நெல்லிக்காயை நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். நாங்கள் நல்ல வடிவாக கழுவி வச்சிருக்கிற நெல்லிக்காயை வந்து அவிச்செடுக்க அப்புறம் ஜாம் செய்கிறதுக்கு முதல் நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் கழுவி வச்சிருக்கிற நெல்லிக்காயை அவிய விடப்புறோம். இதுக்கு வந்து தண்ணி பார்த்திங்கன்னா நெல்லிக்காயின்னா மட்டத்தோடு தான் தண்ணி விடப்புறோம். ஆக தண்ணி கூட விட தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி விட்டால் காணும். அதோட இதுக்கு வேறு எந்த பொருளும் சேர்க்க தேவையில்லை, தனியாக நெல்லிக்காயை அவிச்சாலே காணும். நாங்கள் ஏன் இந்த நெல்லிக்காயை அவிய விடுறோம்டா, அந்த நெல்லி விதையை எடுக்கிறதுக்காக தான் அவிய விட போகிறோம். இப்போ நாங்கள் அடுப்பில் வைப்போம். எங்களுக்கு வந்து ஆக க கரைஞ்சி அவியணும் மண்டெல்லாம் இல்லை, ஒரு அஞ்சு தொடக்கம் பத்து நிமிஷத்துக்குள்ளே எங்களுக்கு இது அவிஞ்சாலே காணும். இப்போ மூடி விடுவோம். நெல்லிக்காய் எங்களுக்கு அவியட்டுக்கு.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்படி மவிய விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வரும் எங்களுக்கு. இப்போ என்ன அவிஞ்சிட்டுது.
ம்
இனி நாங்கள் இறக்குவோம். எங்களுக்கு வந்து அந்த நெல்லிக்காய் விதை எடுக்கிற பருவத்துக்கு அவிஞ்சா காணும். நல்லா அவியக்கூடாது. நல்லா அவிஞ்சா அப்படியே குமஞ்சு கொண்டு வந்துடும். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இந்த முழுசாகவே இருக்குது இப்போ பாருங்க, ஆனால் அவிஞ்சிருக்கு. இந்த பருவத்துக்கு அவிஞ்சா காணும். இனி நாங்கள் அப்படியே இறக்குவோம். இப்படியே ஆறட்டுக்கும். ஆற வச்சா தான் எங்களுக்கு விதைகள் எடுக்கிறதுக்கு சுகம். நெல்லிக்காய் நல்லா ஆறிட்டுது. நாங்களே இப்போ நெல்லி விதையை உடைச்செடுப்போம்.
நெல்லி விதை எடுத்தோன்னா கொஞ்சம் தான் வருது.
ஓ, இந்த வெட்டி போட்டும் அப்படியே அடித்து போட்டு செய்யலாம். ஆனால் அது கொஞ்சம் இந்த வெட்டைக்கு நிறைய கழிவு போகும். நாங்கள் வெட்டி எடுக்க இது வந்து பாருங்க, இங்கே தனியாக விதை மட்டும் வருது தனியாக
ம் விதையோடையும் போட்டு அவிக்கலாம். ஆனால் நீண்ட கன நாளைக்கு வச்சிருக்கல, அது.
வச்சிருக்கீங்களா அது. மற்றது இப்போ கடிபடும் சின்னாக்கள் என்ன செய்யணும், விதையை ஓ விதையும் சாப்பிட பார்த்துடும்.
ம் சாப்பிட மாட்டேன். அது ஒரு அந்த என்ன சொல்கிறது, ஊறுகாய் மாதிரி வந்துடும். என்ன நெல்லிக்காயில் ஊறுகாயும் செய்கிறது.
ம் இப்போ ஊறுகாய் ஓ ஊறுகாய் செய்கிறதுக்கு நாங்கள் விதையோடு செய்து கொள்ளலாம்.
ஓ ம்
இப்படியே நாங்கள் விதையை எடுப்போம் எல்லாத்தின்டையுமே.
ம்
நாங்கள் அவிச்ச நெல்லிக்காய் விதையை எல்லாமே எடுத்துட்டோம். இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக ஆறுதலாக இருந்து எடுக்க வேணும். வேணாம் ரெண்டா தான் அதை எடுத்து முடிக்கலாம்.
ம்
என்ற சின்ன பொருள் தானே, அதுலேருந்து விதையை எடுக்க வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து எடுக்க வேணும். எடுத்துட்டோம். இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், நல்ல வடிவாக அரைச்சி எடுக்க போகிறோம். நாங்கள் நல்ல வடிவாக அரைச்சி எடுத்து கொண்டு வந்துட்டோம். அரைக்க இன்னொரு விஷயம், கொஞ்சமும் தண்ணி சேர்க்காமலுக்கு அரைக்க வேணும். நாங்கள் பாருங்க இப்படி இருக்கு. இந்த பருவத்துக்கு அரைச்செடுத்தா சரி. இனி நாங்கள் ஜாம் செய்ய தொடங்குவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜாமுக்கு தேவையான அந்த பானி தான் நாங்கள் காய்ச்ச போகிறோம். இது வந்து நாங்கள் சர்க்கரை கால் கிலோ அளவில் எடுத்துருக்கிறோம். இப்போ ஒரு கிலோ நெல்லிக்காய் எடுத்து நாங்கள், ஆனால் அவிச்சு நாங்கள் விதையெல்லாம் நீக்கி போட்டு பார்த்தா அரை கிலோ நெல்லிக்காய் சாறு தான் எங்களுக்கு வந்திருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவில் சர்க்கரை நாங்கள் எடுத்துருக்கிறோம். நீங்கள் வேணுமெண்டா கருப்பட்டியும் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் சர்க்கரையெல்லாம் இன்றைக்கு காய்ச்ச போகிறோம். இதுக்கு வந்து எந்த விதமான கலருமே நாங்கள் பாவிக்கல, இயற்கையான நிறத்திலான் செய்ய போகிறோம் இன்றைக்கு. சில பேர் வந்து தேவைப்பட்டால் கலர் போட்டுக்கொள்ளலாம். இப்போ கேசரி பவுடர் அந்த ஜாமுக்குரிய நிறத்தை காட்டுறதுக்கு நீங்கள் உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கலர்களை வாங்கி போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் அதுகள் ஒன்றும் போடாமல் தான் செய்ய போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி எங்களுக்கு நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் பானி காய்ச்சறதுக்காக சர்க்கரையை போட போகிறோம்.
சர்க்கரைக்கு முக்கியமாக மண் இல்லாமல் பார்த்துக்க வேண்டணும் என்ன.
ஓ இது வந்து நாங்கள் வடித்து தான் எடுக்க போகிறோம்.
ஓ அதால் பிரச்சனை இல்லை.
இந்த சர்க்கரை எங்களுக்கு இயல்பாகவே உருகி பானியாக வரும். இருந்தாலும் நாங்கள் இதால் ஒரு கப் அளவில் நெல்லிக்காய் அவிச்ச தண்ணி இருக்குது தானே, அதில் வந்து தான் இந்த பானியை காய்ச்ச போகிறோம். இதால் ஒரு கப் அளவு தண்ணி தான் சேர்க்கிறோம். அதுக்கு அவிச்ச தண்ணி, அந்த நெல்லிக்காய் அவிச்ச தண்ணி தான் இந்த பானி காய்ச்ச போகிறோம்.
சர்க்கரை எல்லாம் எங்களுக்கு உருகி கொண்டு வருது பாருங்க. இதுக்கு நாங்கள் அந்த கம்பி பதமோ அதை ஒன்றும் பார்க்க தேவையில்லை. நார்மலாகவே சர்க்கரை ஃபுல்லாகவே உருகினா எங்களுக்கு காணும். இன்னும் கொஞ்சம் உருக இருக்குது சர்க்கரை பாருங்க. எங்களுக்கு சர்க்கரை நல்ல வடிவாக கரைஞ்சிட்டுது. அங்கே நல்லா கொதிச்சு கொண்டிருக்கிறபடியே அப்படி நுரையாக இருக்குது. கொஞ்சம் ஆற விட்டு தான் நாங்கள் வடிக்க போகிறோம். நாங்கள் இப்போ சர்க்கரை பானியை கொஞ்சம் கொஞ்சமாக வடிச்செடுக்க போகிறோம். இந்த மண்ணுகள் ஏதாவது இருக்குமன்றதுக்காக தான் நாங்கள் வடிச்செடுக்கிறோம்.
டஸ்ட்டுகள் இருக்குது பார்த்தீங்களா? ம்
இதுக்காக தான் நாங்கள் வடிச்ச நாங்கள் நாங்கள் இந்த தாஜிக்கே ஜாம் செய்ய போகிறோம். தாஜி எங்களுக்கு நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் வடித்து வச்சிருக்கிற பானியை, சர்க்கரை பானியை அதுக்குள்ளே விட போகிறோம். எங்களுக்கு கொஞ்சம் பானி சூடாக வலிக்கிட்ட உடனே அரைச்சி வச்சிருக்கிற நெல்லிக்காயை இதோட சேர்த்து கிண்ட தொடங்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பானி நல்லா கொதிச்சு கொண்டு வருது. நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற நெல்லிக்காயை இதோட சேர்ப்போம். இந்த கட்டியல் வராமல் வடிவாக கரைச்சி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் இப்படி கரைச்சி விடுவோம். நாங்கள் அரைச்சி வச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே சேர்த்துட்டோம். இனி இப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக கிண்டி கொண்டிருக்கணும். நாங்கள் கிண்டாமல் விட்டால் அப்படியே அடி பிடிச்சி கொண்டு வந்துடும். இப்படியே நாங்கள் மெதுவாக கிண்டி கொண்டிருப்போம். இனி வேலையே ஃபுல்லாக அப்படியே நாங்கள் கிண்டி கொண்டிருக்கிறது தான். எங்களுக்கு கொஞ்சம் முறுகி கொண்டு வர வலிக்கிட்டுது. ஆனால் இந்த பருவத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக கிண்டி கொள்ள வேணும். பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி கொதிக்குதுண்டு பாருங்க, பறக்கும்.
கொதிச்சு பறக்குது. எனக்கு இப்போ பறந்து விட்டுது கை விரல்ல.
ம் அதான் அதான். இப்போ இதை வந்து கொஞ்சம் கவனமாக நாங்கள் இதில் கிண்ட வேணும். ஆனால் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு கிண்டுறதுக்கு இருக்குது.
ம்
நல்லா கட்டி பருவமாக இருக்கணும். இப்போ தான் கொஞ்சம் எங்களுக்கு கட்டி பருவமாக வந்திருக்குது. ஆனால் நிறம் மாறிட்டு பார்த்தீங்களா?
அதுதான் அதுதான்
எங்களுக்கு கொஞ்சமும் நாங்கள் நிறம் சேர்க்கை இல்லை. பாருங்க.
சர்க்கரை கலரும் இருக்குது தானே.
ம் பாருங்க, நல்லா கிண்டுப்பட்டு கிண்டுப்பட்டு இங்கே வந்துட்டோம். கொஞ்சம் ஜாம் தான் வந்துட்டு தானே வத்தி அப்படியே ஃபுல்லாகவே தனியாக ஜாம் தான்.
அதுதான் முழு தண்ணியும் பற்றி அந்த நான் எடுத்த நெல்லிக்காயில் ஒரு விதையும் கிடக்குதுல்ல உள்ளுக்கு.
ஓ அதான் நான் பார்த்தேன். நான் நீங்கள் எடுத்தது தான் ஒன்றில்லை ரெண்டு மூணு விதம் வந்துட்டுது.
நல்லா வறண்டு கொண்டு வருதுண்ணே புதல் மாதிரி.
வருதோ நல்ல ஒரு வாசமாக இருக்குது பாருங்க. நாங்கள் இதுக்கு எதுவுமே சேர்க்கையில், இந்த வாசனை பொருட்கள் ஒன்றுமே சேர்க்கையில்.
ம்
பாருங்க, இன்னொரு கொஞ்ச நேரம் எங்களுக்கு கிண்டுப்பட்டதுன்றாலே காணும் ஜாம் ரெடி ஆகிடும்.
மற்றது இதை நல்லா ஆற வச்சு தான் போத்திருக்க விடணும் என்ன.
போத்திருக்க விடணும். அதை விட நல்லா கிண்டுப்பட்டாதான் கன நாளைக்கு இருக்கும். இது நிறைய நாளைக்கு இருக்கும். இப்போ நாங்கள் நார்மலாக இந்த பருவத்தில் இறக்கி விட்டால் பழுதாக போயிடும், வச்சு பாவிக்க இல்லாது. நல்லா காய்ச்சப்பட வேணும். பாருங்க, ஒரு கொஞ்சமாக வந்துட்டு அதுதான் கவலையாக இருக்குது எனக்கு.
ம் நெல்லிக்காய் சாப்பிடாதாக்கள் இப்படி செய்து போட்டு ஜா பானில் தொட்டு சாப்பிட்லாமேண்ணே.
பான் ரொட்டி அதுகளில் தொட்டு பூசி போட்டு தொட்டும் சாப்பிடல, இதை பூசி போட்டு சாப்பிட வேணும்.
ம்
அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த இது வந்து எப்படி இந்த புளிப்பு இனிப்பு எல்லாமே நல்ல அளவான இதில் இருக்கும். இந்த புளிப்பு நெல்லிக்காயில் செய்தது தானே, நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
எங்களுக்கு ஜாம் வந்து நல்ல வடிவாக கிண்டுப்பட்டுட்டுது. இனி நாங்கள் இறக்குவோம். எப்படி இருக்குன்னு வேணும், எப்படி இருக்கு ஜாம்?
பார்க்க ஆசையாக இருக்குண்ணே.
ம் நாங்கள் இப்போ ஜாமை வந்து ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துட்டு அப்புறம் நல்லா ஆற விட்டு கண்ணாடி போத்தலுக்கு போட்டு வைப்போம்.
அப்போ நாங்கள் ஜாமெல்லாம் வடிவாய் ஆற வச்சு எடுத்துட்டோம் வேணா.
ம்
இப்போ பானும் பேட்டி கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கு இரவுக்கு பானும் ஜாமும் தான் சாப்பாடு.
ஜாமுந்தான் சாப்பாடு.
சாப்பிட்டு பார்ப்போம் வேணா.
ம்
இன்றைக்கு சுஜி தான் ஜாமெல்லாம் பூசி தருது. தம்பிக்கு ஜாம் விருப்பம் ஐயா?
தம்பிக்கு தான் முதலாவது.
ஓ, தம்பிக்கு தான் முதலாவதாம்மா.
தம்பி சாப்பிட்டு சொல்லுங்க என்ன மாதிரி
இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா பூசை என்ன?
ம்
ம் ரைட். இது எப்படியும் மடித்து போட்டு சாப்பிட வேணும்.
சாப்பிட்டு பாருங்க தம்பி.
க்ரீம் மனசு மாதிரி இருக்கு.
இப்போ மடிச்சதில்லை முடுங்க. இப்படி மடித்து போட்டு கடித்து சாப்பிடுவோம். ஜாம் பண்ணி சாப்பிடுவீங்க? ம் ஜாம் பக்கத்தால் கடிக்குங்க.
அதுதான் இது ஜாம்பா.
ம் இந்த இந்த இப்படி நடு பக்கத்தால். ஆ
இது வந்து ஆக கிணக்கவும் சாப்பிடல,
இப்படி காட்டுப்படுது
ஓ
நல்லா இருக்குதோ?
சாப்பிடுது.
மற்றது வந்து ஆக கணக்கு ஜாமும் பூசக்கூடாது.
நல்லா இருக்கா? அதுதான் அப்படி காட்டுப்பட்டு சாப்பிடுவேன்.
பூசினால் ம்
காய் பண்ணி கொடுத்துருக்குறேங்க.
ஆ அவரு தான் கடைசியா.
என்னப்பா செய்யுது தம்பி? நல்லா இருக்குதா? உண்மையாக நல்லா இருக்குதா?
என்ன இனிக்குதா?
கிரிம்படத்து கிரிம்படத்துக்கு கிரிமடி கிடக்குது.
கிரீம் மனுஷன் கிரீம் மாதிரி இருக்குதா?
ஆ, கறி மாதிரி இருக்கு.
மாதிரி இருக்கு எப்படி?
அச்சா,
புளிக்கே இல்லையா?
கிரீம் மனுஷன் கிரீம் மாதிரி இருக்கா? அப்பா சாப்பிட்டு பார்ப்போமா?
ஆனால் இது கரண்டி தான் போடணும், கை போடக்கூடாது.
ஓ, கைப்பட்ட
ம்,
கை போட்டால் பழுதா போயிடும்.
படதா போகும். ஈரம் இருக்கக்கூடாது.
ம்.
மிச்சம் சாப்பிட்ற மாதிரி மடிச்சு தான் சாப்பிடுவோம்.
ஓ, இது மடித்து சாப்பிட அஞ்சு.
நல்ல சுவையாக இருக்கும் உண்மையா.
இது பானுக்கு ரொட்டி.
ம், இரவுக்கு பான்படிய ரொட்டி.
ம்.
என்ன தம்பி? மே நல்லா இருக்கா?
ஆனால் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கு. என்ன அரை நெல்லிக்காய் ஜாம். என்ன
ம், மற்ற இந்த நெல்லிக்காய் அரை நெல்லிக்காய்ன்னு சொல்கிறது.
அரை நெல்லிக்காய்ன்னு சொல்கிறோம்.
ஆனால் எங்களோட ஊரில் வந்து நாங்கள் புளிப்பு நெல்லிக்காய்ன்னு தான் சொல்லுவோம்.
புளிப்பு நெல்லி. ம்.
புளி
அம்மா என்ன மாதிரி இருக்கு?
நல்ல டேஸ்டாக இருக்குது. இரவு அதான் இரவு பானும் புளிய ரொட்டியும்.
ஜா விடிய ரொட்டி ஏன்னா.
ம்,
கிரீம் கிரேக்கர் பிஸ்கெட்டுக்கும் புதுசு சாப்பிடலாம்.
ஓ,
இப்போ நாங்கள் இது சாப்பிட்ற நேரம் வந்து இப்போ ஏழு மணியை தாண்டிட்டு இரவு.
ம்.
இரவு சாப்பாடு தான் எங்களோட சாப்பாடு.
ம், இப்போ தான் இனி தான் போய் வீடியோ போடணும்.
ஓ. ம்.
உண்மையிலேயே அந்த என்ன சொல்கிறது, என்ன ஒன்று தர போகிறீங்களே?
ம்.
அப்போ இதையும் சாப்பிட்டுட்டு வீடியோ முடிப்போம். உண்மையிலேயே ஒரு அருமையான வீடியோ. அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்வோமோ?
என்ன, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.